ஸோ Blackmail Politics என்று சொல்லுவாங்க. அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அல்லது மத்திய அரசு அமைப்புகள் அதெல்லாம் வச்சு பயன்படுத்தி சிபிஐ, இடி, ஐடி இதெல்லாம் வச்சு தங்களுக்கு எதிரானவர்களே அல்லது கூட்டணி கட்சிகளை மிரட்டுறது, தங்களுக்கு வேண்டியதை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு உத்தியாக இதை வந்து எதிரிகள் கையில் எடுத்துக்கொள்வாங்க. அவங்களுடைய முக்கியமான கோல் பூர்த்தி ஆகிறதுக்காக இப்படி அவங்க வந்து Blackmail Politics சொல்லுவாங்க. அந்த கோல் எதுவாக வேணாமல் இருக்கலாம். சுருக்கமாக சொல்லணும்னா அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை, அதாவது வேண்டேட்டா பாலிடிக்ஸ் என்று சொல்லுவாங்க. பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதே Blackmail Politics என்று சொல்லுவாங்க. இது ஒன்றும் புதிய ஒரு விஷயம் இல்லைங்க. இது ஆயிரத்தி பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சொல்லிட்டான். ஃபிரௌன் வந்து இந்த Blackmail பாலிடிக்ஸை தான் கையாண்டான் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள. இது வந்து சகி சதி இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ரகசிய கோப்புகள், இதெல்லாம் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்லாம் என்று சொல்லுவாங்க. ஆனால் இது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இது பற்றி இல்லாமல் அல்லாஹ் பேசிவிட்டான். ஃபிரௌன் வெறும் பலத்தால் மட்டும் ஆட்சி செய்யலை, அவனுடைய ஆட்சி செய்தால் மக்களை பயம்புறுத்தி ஆட்சி செய்தான். மக்கள் தன்னை சார்ந்து இருக்கும்படி ஆட்சி செய்தான், டிபெண்டன்சி மூலியமாக. மட்ட மக்கங்களை கட்டுப்படுத்தி ஆட்சி செய்தான், கண்ட்ரோல் பண்ணி ஆட்சி செய்தான். அவனுக்கு பிறந்த வந்த அவனுக்கு பிறகு வந்த எந்த ஊழல் அரசியல் முறைமையும் இதே பாதையில தான் தொடருது. எல்லாரும் ஃபிரௌனுடைய மன்ஹஜை தான் பின்பற்றுறாங்க பாலிடிக்ஸில். ஸோ ஃபிரௌனுடைய அரசியல் முறை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஃபிரௌன் வந்து பூமியில் வந்து பெருமை அடித்து நடந்து நடக்கக்கூடியவனாக இருந்தான். அதன் மக்களை பல பிரிவுகளாக பிரித்தான் என்று சூரத்துல் கசஸ் சொல்லுது, நாலாவது அத்தியாயம். ஸோ வந்து இந்த ஒரே வசனம் வந்து இந்த Blackmail Politics முழுவதையும் விளக்குது என்று சொல்லலாங்க நமக்கு. முதலாவது ஃபிரௌன் படுத்திய நான்கு முக்கிய ஆயுதங்களை ஒன்று வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி, டிவைட் அண்ட் ரூல் சொல்லுவாங்க. மக்களை பிரித்தான், எகிப்தியர்கள் பனி இஸ்ரவேலர்கள் என்று பிரித்தான், உயர் வர்க்கத்தினர் அடிமைகள் என்று பிரித்தான், ஆதரவாளர்கள் கிளர்ச்சியாளர்கள் என்று பிரித்தான். ஸோ பிரிக்கப்பட்ட சமூகம், பிளவுபட்ட சமூகம் வந்து எளிதில் கட்டுப்படுத்தப்படும் இல்லைங்களா ஆட்சியாளரால். இன்றைக்கும் அதுதான் நடந்துக்கிட்டு அரசியலில். ரெண்டாவது பயம், அவங்களுடைய பிள்ளைகளை கொன்று பெண்களை உயிரோடு விட்டான் இல்லைங்களா. ஸோ இது வந்து ஒரு கொடுமை. அதாவது மன அழுத்தம், அடக்குமுறையின் காரணமாக என்ன செய்யுது, பயத்தை வச்சு மிரட்டி ஆட்சி செய்யறது. மூன்றாவது வந்து சலுகைகள் கொடுப்பது, சிறப்புகளின் மூலியமாக ஆட்சி செய்வது, ப்ரிவிலேஜ் பாலிடிக்ஸ் என்று சொல்லுவாங்க. ஃபிரோன் வழங்கினது வந்து பதவி வழங்கினா, சில மக்களுக்கு செல்வம் வழங்கினா, பாதுகாப்பு வழங்கினா. ஆனால் ஒவ்வொரு சலுகைக்கும் மறைமுக ஒரு விஷயம் இருந்தது, அது நீ என்ன சார்ந்து தான் இருக்கணும் எப்போவுமே என்று. இது வந்து மென்மையான சாஃப்டான மிரட்டல் என்று சொல்லலாம். என் காரூன் கூட பனி இஸ்ரவேலை சேர்ந்தவனாக தான் இருந்தான். ஆனால் ஃபிரோன் முன்னாடி ஒரு முக்கிய பொறுப்பில் அவன் இருந்தான். அடுத்தது நரேட்டிவ் கண்ட்ரோல் மூலியமாக கையில் எடுப்பது. ஃபிரோன் என்ன சொன்னான், நான் வழிகாட்டுறது தான் சரியான பாதை என்று சொன்னான். நான் எதை சரியாக பார்க்குறேனோ அதை தான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னான். சூரத்துல் காஃபிரில் நம்ம பார்க்கலாம் இருபத்தி ஒன்பதாவது ஆயத்தில். தன்னை எதிர்ப்பதை வந்து நாட்டுக்கு செய்கிற துரோகம் என்று பயமுறுத்தினான் மக்களுக்கு. கேள்வி என்னை யார் கேட்டாலும் அவங்க என்னுடைய எதிரி என்று சொன்னான். ஸோ ஃபிரோனுடைய மிரட்டல் எங்கே இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வந்து ரகசிய வீடியோலாம் தேவையில்லைங்க. அவன் கட்டுப்படுத்தியது மக்களுடைய உணவை, பாதுகாப்பை, பதவி கொடுத்து ஸோ அவனுடைய எதிர்த்தவர்களுடைய நிலை என்னாச்சு? பதவிகளை இழப்பது மூலியமாக, குடும்பத்தை இழப்பது மூலியமாக, உயிரை இழப்பது மூலியமாக அவன் வந்து என்ன செஞ்சான்? டோட்டல் பிளாக்மெயில் சிஸ்டத்தையும் அவன் வச்சுருந்தான். ஸோ மந்திரவாதிகளை கூட எப்படி மிரட்டினா, அவங்க கை கால்கள்லாம் வெட்டுவேன்னு சொல்லி சொன்னான். நீ விரும்பி அதை செஞ்சுக்கோன்னு அவங்க சொல்லிட்டாங்க, தௌஹீதை ஏற்றுக்கொண்டு. ஏன் அவருடைய மிரட்டல் தோல்வி அடைஞ்சதுன்னா, அவர்களுடைய பயம் வந்து அல்லாவின் மீது மாறியது ஃபிரௌனை விட. அல்லாவை அஞ்சுபவரை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஸோ அதனால தான் அவனுடைய அநியாயக்கார ஆட்சி முடிவடைய ஆரம்பிச்சது. ஸோ நவீன ஃபிரௌனுடைய அரசியல் தான் இந்த எப்ஸ்டீன் கோப்புகள் என்று சொல்லலாம். பாலியல் குற்றங்கள், அதிகார பாதுகாப்பு, சட்ட சலுகைகள், ஊடகங்கள் மௌனமாக இருக்குது. ஃபிரௌனுடைய உயர் வர்க்க பாதுகாப்பு முறைக்கு ஒப்பானது தான். ஸோ மிரட்டுறது எதுக்காக? உயர் வர்க்க அமைப்புடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும், அரசியலில் நம்ம சொல்கிறதுக்கு ஏற்ப அவங்க கீழ்ப்படிவாங்க, த உளவு தகவல்களையும் நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம். ஸோ இது ஃபிரௌனிய அரசியல் என்று சொல்லலாம். ஸோ மிரட்டல் அடிப்படையிலான ஒவ்வொரு ஆட்சியும் கண்டிப்பாக வீழ்ச்சியை தான் காணும் என்று சொல்லலாம், வெற்றி பெறாது. ஃபிரௌன் பயத்தின் மூலம் ஆட்சி ஆட்சி செய்தான் இல்லைங்களா? எப்ஸ்டீன் முறை வந்து அவமானத்தின் மூலம் ஆட்சி செய்யுது.